அன்பான தேவ பிள்ளைகளே, மேல் வீட்டறை அனுபவத்திற்கு முந்தின பேதுருவுக்கும் மேல் வீட்டறை அனுபவத்திற்கு பிந்தின பேதுருவுக்கும் ஏராளமான வித்தியாசங்களை நமக்கு படித்தறிய முடிகிறது. மேல் வீட்டறை அனுபவத்திற்கு முந்தின பேதுரு மிகவும் பயமுடையவனாக காணப்படுகிறான், சோர்ந்து போகிறவனாய் காணப்படுகிறான், பின்வாங்கி போகிறவனாய் காணப்படுகிறான். ஆனால் மேல் வீட்டறை அனுபவத்திற்கு பிறகு, பரிசுத்தாவியின் நிறைதலுக்கு பிறகு, upper room எக்ஸ்பீரியன்ஸுக்கு பிறகு அப்போஸ்தலனாகிய பேதுரு மிகவும் தைரியமுள்ளவனாய் காணப்படுகிறார். ஆண்டவருடைய ராஜ்யத்தின் மேன்மையை பிரசங்கிப்பதில் மிகவும் தீவிரம் காட்டுவதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடுவில் 3ஆம் அதிகாரத்தில் பிறவியிலே சப்பானியாய் இருந்தவனை இயேசுவின் நாமத்தில் எழும்பி நட என்று சொல்லி தைரியமாய் தேவனுக்காக பிரயோஜனப்படுவதை பார்க்கிறோம். இந்த நாட்களில் உங்களையும் என்னையும் இந்த பரிசுத்தாவியின் அபிஷேகத்தால் ஆண்டவர் நிரப்பும்படியாக தெய்வ சமூகத்தில் நீங்களும் நானும் அதிகமாய் காத்திருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. தெய்வ சமூகத்தில் தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் நிறைவுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். ஆவியானவர் நம்மை நிரப்புவார். அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவார். அந்த பரிசுத்த ஆவியை ஒவ்வொருவர் மேலும் ஊற்றப்படட்டும். தேவ ஆவியினாலே நாம் ஒவ்வொருவரும் நிரம்புவோம். தேவனுக்காய் பிரயோஜனப்படுவோம். ஆண்டவருடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை உலகமெங்கும் கொண்டு போய் சேர்க்கிற பணியில நீங்களும் நானும் பிரயோஜனப்பட்டிடுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.